ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி இதை இந்த வாரத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம். எல்லா விதமான அக்கௌண்டிங் பர்பஸுக்கும் புது கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட்டு. நம்ம இந்தியாலேயும் வந்து April first to March thirty first வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம். எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள். நல்லபடியாக பண்ணுங்கள், இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து வாழ்த்து சொல்கிறேன். சரி, இந்த வாரம் வந்து என்னென்ன காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான், பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும், பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம். இந்த வாரத்தில் பார்த்தேனால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா கால பைரவருக்கு விசேஷமான நாள். தேய்பிறையில் வந்து கால பைரவர் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும், சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது. காலபைரவ கய காலபைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது, அதை சொல்லிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும். சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது. அதனால் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும். அவசியமாக போய் அங்கே காலபைரவ அஷ்டகம் சொல்லிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள், ஏழரை சனி நடக்கிறவா, அஷ்டமத்து சனி நடக்கிறவா, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி, அது வந்து அஞ்சாந்தேதி அன்னைக்கு வருது ஏகாதசி. அஞ்சாந்தே அஞ்சாந்தேதி அன்னைக்கு ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள். உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து க கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் கார்த்தால துவாதசி பாராயணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். உடல் நலம் கருதி சில பேர் ச பண்ண முடியாமல் இருக்கலாம், அதற்கு ஏற்றாற் போல் பண்ணிக்கிறது. ஆறாம் தேதி அன்னைக்கு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தாலேனால் அன்னைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம், இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம், அது ரொம்பவும் முக்கியம். அதாவது பிரதோஷம்ன்றது வந்து ஒரு மாதத்துக்கு, அதாவது ஒரு தேய்பிறையிலையும் வரும் வளர்பிறையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது. அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும். அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம். கார்த்தாலிருந்து உபவாசம் இருந்து, அதாவது பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும். இது வந்து வழக்கம். இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம். தேய்பிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறான். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும் பொழுதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் வெளியூர் வெளிமாநிலம் செல்றது, புதிய முடிவுகள் எடுக்கிறது, இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா ச சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ளலாம். அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லு செல்லும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாத்தையும் கொடுத்தேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி, ராசி சந்தி, அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும். ராசியில் சந்தி இருந்ததேயானால் எல்லாமே மாறப்பட மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோல்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தரேன், அதற்கப்புறம் பேசலாம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பொதுவாகவே எந்த ராசியினுடைய ராசிநாதனம் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்தாரேயானால் அவர் வந்து எந்த எண்ணங்களும், அதாவது நீங்கள் நினைக்கக்கூடியது அனைத்தும் வெற்றிகரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரம் பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல சனி பகவானோட சேர்ந்து ஆட்சி பெற்ற சனி பகவானோட மூல திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோட ஆண் சனியோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம், நெருப்பு சம்பந்தமான விஷயங்களில் பண்ணவங்களுக்கு, சமையல் கலை வல்லுநர்களுக்கு, டாக்டர், மருத்துவம், மருத்துவ உபகரணங்கள், அதை தவிர ரத்த சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் சர்ஜரி டூல்ஸு, சர்ஜிக்கல் டூல்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து இந்த கத்தி, போர், இது வாள் வாள் இந்த மாதிரியான விஷயம், துப்பாக்கி, இந்த மாதிரி விஷயங்கள் சேல்ஸ் பண்ணுறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் பன்னெண்டாம் இடத்துல நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும். புதிய வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது உங்களுடைய வேலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோஷன் கிடைச்சி உங்களுக்கு உண்டான இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண வருமானத்துக்கு தட்டுப்பாடு இல்லை. ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதி இருக்கிறதுனால எல்லா வித விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். சுபத்துவம் அதிகமாக அடைகிறதுனால நல்ல ஒரு சுப செலவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் இருந்ததுன்னா அதுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடல் வாணிபம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு பன்னெண்டே முக்கால் வரலும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பாக்கியத்தில் போய் பாக்கியஸ்தானத்தில் போய் நாலாம் அதிபதியான தாய் ஸ்தானாதிபதி போய் இருக்கிறதுனால தாயின் மூலியமாக நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திரனுக்கு உண்டான பொருட்கள்னு சொல்கிற இந்த பால், தண்ணீர், இந்த மாதிரி இளநீர், இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இந்த சர்பத்து, இந்த மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து அஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மூணே முக்கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் தனியாக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் புதிய தொழில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது மூன்று கிரகங்கள் கூட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம். சனி, செவ்வாய் மற்றும் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி காலை ஒரு ஆறரை மணி வரலும் இருக்க. இந்த காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம் ஏற்படுறது, சந்திர மங்கள யோகம் ஏற்படுறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ரியல் எஸ்டேட் பண்ணுற வாழ்க்கை திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து இந்த இது வாட்டர் can போடுறவா, இந்த மாதிரியான இது அதாவது காங்க்ரீட்டு லிக்விடாக கொட்டுறவங்க, காங்க்ரீட் போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏழாம் தேதி காலத்தால் ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சூரியனோடு சேர்ந்த சம்பந்தமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பதிமூணாம் தேதி, அதாவது பதிமூணு நாள் ஆகிடும். திரையோதசி சதுர்தசி கிட்ட வந்துடும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறதும் நீச்சபங்கம் அடைஞ்ச புதனோடு இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது. சுப செலவுகள் நல்லபடியாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்குறதும், சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷத்தை போய் சிவன் கோயிலில் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.